Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூரில் நுகர்வோர் தின விழிப்புணர்வு கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். மாணவர்கள் துரித உணவுகளை சாப்பிடாமல் உடல் நலனை கருத்தில் கொண்டு இயற்கையான உணவுகளை சாப்பிட வேண்டும். விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பேச்சு. வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள நேதாஜி விளையாட்டரங்கில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இதனை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி திறந்து வைத்தார். இக்கண்காட்சியில் பாரம்பரிய அரிசி வகை உணவுகள், கற்பகம் அரசு சிறப்பு அங்காடியின் தேன் உணவுப் பொருட்கள், டீத்தூள் வகைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் ஆகியவைகளும் உணவு கலப்படம் அதனை தடுக்கும் முறைகள் மற்றும் போலி எடை அளவுகள், உண்மையான எடை அளவுகள் ஆகியவைகளுக்கு உள்ள வேறுபாடுகள், போலி தராசுகள் ஆகியவைகளும் வைக்கப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்தனர். இதில் மாவட்ட வழங்கல் அலுவலர் சுமதி, மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகிய போட்டிகளில் வென்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு அறிக்கைகளும் வழங்கப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி விழாவில் பேசுகையில், உணவுகளை தரமானதாக உணவு தேர்வு செய்து நாம் உண்ண வேண்டும். துரித உணவுகளான பீட்சா, பர்கர், பரோட்டா போன்றவர்களை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மாணவ மாணவிகள் சத்தான இயற்கையான காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டால் நமது உடல் நலனை நாம் எப்போதும் பாதுகாக்க வைத்திருக்க முடியும் என பேசினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் RJ Sureshkumar.
வருக வருக என்று வரவேற்கிறேன். அலுவலர், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை என்பது
நீங்கள் இதையெல்லாம் புரிந்து லாப நோக்கத்திற்காக பல்வேறு பொருட்களை விற்பதற்கு சந்தைப்படுத்தப்பட்டு இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியமான நல்ல பொருட்களை உண்டு பீஸா, பர்கர் அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தவிர்த்து வீட்டிலே செய்யப்படுகிற ஆரோக்கியமான நல்ல உணவை உட்கொண்டு நல்லா படித்து நாளைய நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு, ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கு மாணவ செல்வங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களை அவ்வழியிலே.